நமக்கு பேதி வந்து உடல் உள்ளதெல்லாம் வெளியில தள்ளுவது போன்று இந்த பூமி சில பகுதிகளில் அதிகமாக எடுக்கப்படும் போது அந்த விஷத்தன்மையின் குழம்புகளை வெளிக்கக்குவதுதான் எரிமலைகள். அகண்ட இப்பூமியில் சில சில பகுதிகளில் அது கவர்ந்து கொண்ட சில எளிமைகளான உண உணர்வுகளை இது வெடித்து அந்த ஒரு பக்கம் சுழற்சியின் தன்மை அதிகரித்து விட்டால் இது மறுபக்கம் இன்னொரு பக்கம் இது கொதிகலனாக வெளிவரும். இப்படி சில நாடுகளில் உண்டு. இப்ப நமக்கு எப்படி உணவாக உட்கொள்ளும் அந்த உணவு ரத்தத்தை நமக்குள் ரத்தமாக மாற்றிவிட்டாலும் அதனுடைய கழிவை நாம் எப்படி வெளியேற்றுகின்றோமோ இதே மாதிரி ஒவ்வொரு கோள்களும் இதை செய்தே ஆக வேண்டும். இப்ப சூரியனும் அதே மாதிரிதான், மற்ற வியாழன் கோளானாலும் எல்லா கோள்களும் இதை செய்து ஆக வேண்டும். இல்லை என்றால் பூராமே அது உருகி வெடிக்க நேர்ந்தால் அதனுடைய சுக்கு நூறாக அதனுடைய நிலைகள் சிதை கொண்டு போகும். ஆகத்தான் பாதையின் வெளிக்கொண்டு வெளியிலே ஒரு பயணம் வந்துவிட்டால் சரியாகிவிடும். இப்ப நாம் புசுவான விடுகிறோம் என்று வைத்துக் கொள்வோம். அதில் அடித்த இந்த உணர்வுகள் ஒரு பாதையில் வரக்கூடிய வேகம் அடைப்பட்டு விட்டால் டப்புன்னு வெடித்து விடுகின்றது. இதை போலதான் சில பகுதிகளில் இத்தகைய நிலையில் வரப்படும் போது தாங்காது வெடித்து விட்டால் சில பகுதியில் பூமி வெடித்தது, ஆழமாக பரிந்து விட்டது என்று சொல்வார்கள். இதையெல்லாம் வானியலின் தத்துவத்தில் நாம் ஒவ்வொரு புவியிலும் இதை போன்று மாறுகின்றது. இப்ப நட்சத்திரங்கள் வான் ரீதியில் பிற மண்டலங்களிலிருந்து கவர்ந்து அது நட்சத்திரங்களாக மாறி அது உமிழ்த்தும் உணர்வுகள் மற்ற கோள்கள் இவ்வகையில் இந்த பிரபஞ்சத்தில் பெரும் மாற்றமாகும் போது அந்த மாற்றமாகும் பகுதிகளில் துருவ பகுதியிலிருந்து ஒவ்வொரு கோள்களும் தனக்குள் எடுப்பதும் அந்த சுழற்சியின் தன்மையில் வரப்படும் போது இவ்வாறு தன் சுழற்சியில் ஏற்படும் வெப்பத்தின் தனல் உள்ளே செல்லவும், அதே சமயம் இதிலே மற்ற நட்சத்திரங்கள் கதிரியக்கப் பொருள்கள் எந்த அளவுக்கு அதனுடைய நிலைகள் நுகர்ந்துள்ளதோ அது ஊடுருவி அவருடைய சேமிப்பின் தன்மை ஆனால் அணு கதிரியக்கங்கள் அடர்த்தியாகப்படும் போதுதான் அந்த பூமியில் பூகம்பம் என்றும் அவனுடைய வெடிப்புத்தன்மைகள் வெளிப்படுகின்றதும் அதில் பல நடுக்கங்கள் வருவதும் இதை போன்று ஒவ்வொரு பூமியிலும் நிகழ்ந்து கொண்டுள்ளது. வானியலில் அதில் வெளிப்படும் விஷத்தன்மைகள் மீண்டும் அது வெளிவரப்படும் போது சூரியனுடைய காந்த கதிர் இயக்கங்கள் அதை தனக்குள் கவர்ந்து நமது பூமியில் பரவச் செய்கின்றது. பிரபஞ்சத்தில் பரவுவதை நமது பூமியோ அந்த வானியல் சக்தியை நமது பூமி கவர்ந்து நமது பூமியிலும் சுழற்சியின் நடு மையமாக இந்த வெப்பத்தின் தன்னல் கூடுவதும், சில பகுதியில் எரிமலைகளாக மாறுவதும், அது வெளிப்படும் போது அதே இதை சூரியன் காந்த சக்தி ஆவிகளாக மாற்றுவதும், இவை பல பல நிலைகளில் இன்னும் பூமியில் மாற்றங்கள் ஏற்படுவதும், இவை அனைத்திலும் நீர்நிலை இருக்கும் பக்கம் அது தேங்கி பாசங்களாக வளர்வதும், அந்த பாசத்தின் தன்மைகள் உருவாகும் அணுக்கதிர்கள் அந்த பாசத்திலே ஒவ்வொரு காளான்களாக முளைப்பதும், அது தனக்குள் வளரும் தன்மை பெற்ற பின் அது கடல்வாழ் தாவ தாவர இனங்களாக விளைவதும், கடல்வாழ் தாவர இனங்களாக விளைந்தது அதில் விளைந்த வித்து புயலின் சூறாவளி நிலைகளில் சிக்கப்பட்டு வான் மண்டலத்துக்கு சென்று மீண்டும் அதை நாம் தரைமார்க்கங்கள் மாறுவதும், இதே போல முதல்ல கடல்வாழ் நிலைகளில் மீன் இனங்கள் உருவாவதும் அதை உணவாக உட்கொள்வதும், இதை போல உருவான அந்த அணுக்களின் தன்மை இந்த மீன்களில் உருவான கரு முட்டைகள் புயல் வாழும் நிலைகள் சிக்குவதும், எடையற்ற சில மீன் இனங்கள் இந்த புயலில் சிக்கப்பட்டு மேக மண்டலங்களில் கலர்வதும், மேக மண்டலங்களில் அது எடை கூடும் போது மழைத்துளிகளாகவும் அது பெய்யப்படும் போதுதான் அதில் உள்ள இந்த அணுக்கருக்கள் சில முட்டைகள் பரவலாக பரவுவதும், தேங்கியுள்ள குளங்களில் இத்தகைய நிலைகள் வரப்போன மீன் இனங்களாக உருவாவதும், இதை போன்ற நிலைகள் வானியல் நிலைகள் புவியியல் மாற்றங்கள் இவ்வாறு வந்தது. இந்த புவியியல் நிலைகள் இவ்வாறு மாற்றங்கள் வந்தாலும் மீனின உயிரினங்களாக மாறி மண்வாழ் அதாவது மன மண்ணுக்குள் மண் புழுக்களாக மாறி மற்ற மண்ணினங்களை உணவாக உட்கொண்டு அதன் வழியில் வெளிப்பட்ட உயிரினங்கள் மீண்டும் மற்ற தாவர இனங்களின் உணவுகளை உட்கொண்டு இப்படி பல நிலைகள் மாற்றம் அடைந்து நம் புவியின் மாற்றங்களில் உயிரில் மாற்றங்கள் மாறுகின்றது. இப்ப சாதாரணமா வானியல் தத்துவத்தில் மற்ற நட்சத்திரங்கள் பிற மண்டலங்கள் எடுப்பதை அது மாறி அணுக்களின் தன்மைகள் கோள்களாக மாறுவதும், கோள்கள் உமிழ்த்தி பல நிலைகள் பிரபஞ்சத்தில் மாறுவதை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து அது பிரபஞ்சத்தில் மிதக்கச் செய்தாலும் சூரியன் ஈர்ப்பு வட்டத்தில் இருக்கும் நமது பூமி இதை கவர்ந்து இதற்குண்டான சந்தர்ப்பத்தில் நீர்நிலைகள் உருவாக்கி அதன் நிலை கொண்டு புவியின் மாற்றமாக தாவர இனங்களாக உருவாவதும், இந்த தாவர இனங்கள் உருவான பின் இதன் உணவின் நிலையில் உயிரணுக்கள் உயிரினங்களாக மாறுகின்றது. வானியல், புவியியல், உயிரியல். இவ்வாறு உயிரியலில் உயிரணு தோன்றி பல கோடி உணர்வுகளை தனக்குள் சேர்த்து அந்த உணர்வுக்கொப்ப உருவுகள் மாறி ஆக உருவின் தன்மை கொண்டு அந்தந்த சரீரத்தை காத்துக்கொள்ளும் உணர்வின் தன்மை வளர்ச்சி அடைந்து கடைசியில் மனிதனாக உருவாக்கி விடுகின்றது.
அந்த மனிதனாக உருவாக்கிய இந்த உணர்வின் அணுக்கள் எப்படி இந்த நட்சத்திரங்கள் தன்னுடைய ஒளியின் நிலைகள் கொண்டு மற்றதை கவர்ந்து தனக்குள் சேமித்து அது வளர்வதும் அதன் வழிகளிலே சூரியனாவதும் என்ற நிலையை அடைகின்றதோ, இதே போலதான் மனிதனான பின் நாம் உணவாக உட்கொள்ளும் இந்த உடலிருந்து வரும் உணவாக உட்கொள்ளும் அந்த உணவுக்குள் மறைந்த நஞ்சினை நம் உடல் மல நஞ்சாக மாற்றுகின்றது. நல்ல உணர்வை ஆறாவது அறிவாக மாற்றுகின்றது. சூரியனோ இப்பிரபஞ்சத்தில் தான் நுகரும் இந்த உணர்வுகள் அனைத்தையும் தன் சுழற்சியின் வேகத்தின் நஞ்சை பிரித்துவிட்டு ஒளிசுடராக அது உருவாவதும் அதனின்று வெளிப்படும் உணர்வை வெப்ப காந்தங்களாக உருவாக்கி அதனின்று வெளிப்படுவதை இந்த சூரியன் முகப்பில் சூழ்ந்து கொண்டிருக்கும் நஞ்சினை இந்த காந்த அணுக்கள் அது கவர்ந்து அது அலைகளாக பிரபஞ்சத்தில் மிதப்பச் செய்வதும் இதை போன்று வந்ததுதான். மற்ற அணுக்களாக மாறினாலும் வானியில் ஒரு மற்ற நட்சத்திரத்தின் எதிர்முனையான நிலைகள் மோதப்படும் போது அந்த வீரிய இணைப்பின் தன்மை கொண்டு இதில் உள்ள காந்தப்புலனும் அதில் உள்ள காந்தப்புலனும் ஒன்றோடு ஒன்று வலிமை கொண்டு தாக்கிக் கொண்டிருக்கும் நேரத்தில் அதனுடைய ஈர்ப்பின் சக்தி ஈர்க்கப்பட்டு மற்ற கோள்களை உமிழ்த்தும் அணுக்களை தனக்குள் அது ஈர்க்கும் நிலையில் சிக்கப்பட்டு இதுக்குள் அடைப்பட்டு ஒரு உயிரழியின் தோற்றமாக மாறிவிடுகின்றது. வானியலில் அணுக்களாக மாறினாலும் உயிரணுக்களாக மாறிவிடுகின்றது. இவ்வாறு அந்த புவியில் இந்த உயிரணுக்கள் வரப்படும் போது, நம்ம புவியில் வரப்படும் போது சில மனிதர் வரையிலும் உருவாக்க முடிகின்றது. இதே போல வானியில் உருவான நிலைகள் மற்ற கோள்களான அந்த புவியில் ஈர்க்கப்படும் போது அதற்குண்டான உணவு சத்து இல்லைங்கிற போது இந்த அணுக்கள் வளர்ச்சியற்றதாக இருக்கின்றது. இருந்தாலும் அந்த அணுக்கள் அங்கு இருக்கக்கூடிய விஷத்தன்மையை நுகர்ந்து கொண்ட பின் அதிலே விஷ அணுக்களை அதிகமாக உருவாக்கும் தன்மை பெறுகின்றது. அந்த விஷத்தின் அணுக்கள் அதிகமாக பறக்கப்படும் போது அதில் மடிந்த அணுக்கள் நம் பூமியில் சூறாவளி போன்று அதிலிருந்து கடந்து வரக்கூடிய நிலைகள் அது உமிழ்த்தும் நிலைகள் கொண்டு வெளிப்பட்டு அது மீண்டும் பிரபஞ்சத்திற்கு வரப்படும் போது அது நமது புவியின் ஈர்ப்புக்குள் வந்தால் அந்த விஷ அணுக்களை உருவாக்கும் அணுக்களின் தன்மை நம் பூமிக்கும் வந்து விடுகின்றது. ஏனென்றால் மற்ற கோள்களின் அணுவின் வளர்ச்சி கிடையாது, விஷ அணுக்களின் தன்மைகளை அதிகரிக்கின்றது. இத்தகைய விஷ அணுக்களின் அங்கு அதிகரிக்கப்படும் போது அது உமிழ்க்கும் நிலைகளில் பிரபஞ்சத்தில் அதனுடைய நிலைகள் அதிகமாக பரவிவிடுகின்றது. ஆனாலும் அந்த பிரபஞ்சத்தில் உருவான இந்த உயிரணு தனக்குள் இத்தகைய ஈர்ப்பின் தன்மை கொண்டு எத்தகைய விஷத்தன்மையும் கொண்டு அதற்குள் தனக்குள் எடுத்துக்கொண்டதோ அந்த விஷ அணுக்கள் அந்த உயிரணுவாக தோன்றும் போது இந்த விஷ அணுக்கள் அனைத்தும் அந்த உயிரணுவின் துடிப்பின் ஈர்ப்புக்குள் அடப்பட்டு விட்டால் இது நாம் பூமிக்கு வரும்போது விஷத்தன்மையான நிலைகள் ஒரு பூச்சியாக பறக்கின்றது, புழுவாக பறக்கின்றது, அதே சமயத்தில் மண்புழுவாகவும் பறக்கின்றது. இப்படி இந்த வானியல் தத்துவத்தில் அந்தந்த புவியியலுக்கொப்ப மாறுபடுவதும் அந்த புவியில் உமிழ்த்திய நிலைகளை வெளிப்படுவதை இங்கே நம் பூமிக்கு கவர்ந்து அதனுடைய உயிரினங்கள் மாற்றிக்கொண்டுள்ளது. ஏனென்றால் என்ன, இங்கே கேட்டுக்கொண்டு உள்ளவருக்கு இதென்ன என்னமோ சாமி சொல்றார் புரியலேன்னு வேண்டாம். இது உங்களுக்குள் ஆழமாக பதிவு செய்து அந்த அருள் மகிழ்ச்சி உணர்வை உங்களுடன் இணைக்க செய்யும் போதுதான் உங்களை நீங்கள் யாரென்று நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். உங்களை யாரென்று அறிந்து கொள்வதற்குத்தான் இந்த உயிரணின் தோற்றம் உயிரை ஆதி மூலம் என்றும் அதற்கடுத்து தனக்குள் சேர்த்துக்கொண்ட உணர்வின் தன்மை கொண்டு பரிணாம வளர்ச்சியில் இன்றைய நம்மை மனிதனாக அது வளர்த்ததென்றும் ஒவ்வொரு சரீரத்திலும் சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கு நாயகனாக அந்த உயிர் மனிதனை உருவாக்கியது. மனித உடலுக்குள் இணைத்தும் உருவாக்கியதற்கு மூலமாக இருந்த இந்த அணுக்களுக்கெல்லாம் ஈசனாக இருந்து உயர்த்தியது கணேசா என்று காரணப்பேரை சுற்றி நம்மை அறியும்படி செய்கின்றார். இதை போன்று நாம் எந்தெந்த உணர்வின் சத்தை நாம் அதிகமாக சேர்க்கின்றோமோ இந்த உணர்வுகள் அனைத்தும் கணங்களுக்கு அதிபதியாகி விடுகின்றது. கணங்களுக்கு அதிபதி அதிபதி. இப்ப நாம் ஒரு குழம்புக்குள் காரத்தை அதிகமாக போட்டுவிட்டால் அது அதிபதியாகி மற்ற உணர்வுகளை சுவையற்றதாக மாற்றிவிடும். ஆக இதே சமயத்தில் மற்ற உணர்வுகள் அது அதிகரித்து இந்த காரத்தை உணர்வை சிரித்து விட்டால் அது சுவைமிக்கதாக மாற்றிவிடுகின்றது. இதை போன்றுதான் ஒரு மருந்துக்குள் ஒரு விஷத்தின் தன்மை சிறிதளவு இணைத்து விட்டால் அந்த மருந்திற்கு வீரிய சக்தி கொண்டு அந்த மருந்து மற்ற மனிதனை உடலை நலமாக்கும் சக்தியாக மாற்றுகின்றது. அதே மருந்தில் விஷத்தின் தன்மை அதிகமாகிவிட்டால் அந்த சாதா நல்ல இதுகளுக்கு இது வீரிய சக்தி ஊட்டி வேகமாக சில நோய்களை நீக்கினாலும் இந்த விஷத்தன்மை அணுக்களாயிட்ட கிட்னி போன்ற சில உறுப்புகளை சீராக இயக்குவதில்லை. ஆனால் இன்னொரு நோயை மாற்றிவிடும், ஆனால் இதனுடைய நிலைகள் மாற்றிவிடும். இதை போன்று இந்த விஷத்தின் தன்மை அதிகரிக்கப்படும் போது செயலாக்கங்கள் மாறிவிடுகின்றன. இதை போன்றுதான் நாம் இந்த விஷத்தின் இயக்கத்திலிருந்து சிறுகு சிறுகு குறைச்சி இந்த விஷத்தை நீக்கிடும் இந்த மனிதனின் உடலை நாம் பெற்றோம் என்ற நிலையை மாற்றுவதற்குத்தான் எப்படி சூரியன் தன் சுழற்சியின் தன்மையில் அந்த வெப்பத்தால் நஞ்சினை பிரித்துவிட்டு ஒளிக்கதிர் அணுக்களாக அதை மாற்றுகின்றதோ, இதை போல மனிதனின் வாழ்க்கையில் இந்த ஆறாவது அறிவின் துணை கொண்டு இன்று நாம் மனித வாழ்க்கையில் அதாவது புவியியலின் தத்துவத்தில் விளைந்த மற்ற தாவர இன சத்துக்களை அதிலே கலந்துள்ள விஷத்தை நாம் வேக வைத்து நீக்கிவிட்டு அதனை காரம் புளிப்பு உப்பு என்ற நிலையில் சமப்படுத்தி அது சுவையாக உருவாக்கி இந்த சாதாரண மனிதனின் இந்த உடல் இச்சைக்கு அந்த மகிழ்ச்சி பெறும் தன்மையாக சில பொருள்களை மாற்றி அமைத்ததான் முருகு மாற்றியமைக்க தெரிந்து கொண்டவன் என்றும், அதே சமயத்தில் அதை சுவைமிக்க நிலையை உருவாக்கி உணவாக சாப்பிட்ட போது அந்த முருகு முருகா அழகா அந்த உடலின் அழகு நம் சுவையால் ஒரு இனிப்பை சாப்பிட்டா உடம்பு எவ்வளவு அழகா இருக்கின்றது, தான் முருகா அழகா என்பதும், அதே சமயத்தில் இதை மகிழ்வாகனா நம் உடலிருந்து வரக்கூடிய ஆறாவது அறிவு தீமைகளை நீக்கிவிட்டு மகிழும் வாகனமாக நம் ஆறாவது அறிவு அமைந்துள்ளது. ஆக தீமைகளை நீக்கிடும் உணர்வின் எண்ணங்களை நாம் கவர்ந்து அதை நாம் தாவர இன சத்தில் உள்ள தீமைகளை அகற்றிவிட்டு நாம் உணவாக உட்கொள்கின்றோம். ஆனால் ஒரு மனிதனின் உடலில் தீமையை விளைவிக்கும் உணர்வுகள் அணுக்கள் விளைந்துவிட்டால் அந்த மனித உடலிருந்து வெளிப்படும் உணர்வினை நம்மை அறியாமலேயே அவர் செய்யும் வேதனையான செயல்களை அல்லது வேதனைப்படுவதை நாம் பார்த்து விட்டால் நாம் நுகர்ந்தால் அதை நமது உயிர் ஓ என்று ஜீவ அணுவாக மாற்றி இம் என்று நம் உடலாக்கி விடுகின்றது. நாம் தவறு செய்யாமலேயே நமக்குள் அந்த வேதனையை உருவாக்கும் அல்லது வேதனைப்படச் செய்யும், நம் உடலுக்குள் வேதனை உருவாக்கும் அல்லது நாம் வேதனை மற்றவருக்கு வேதனைப்படச் செய்யும் உணர்வுகளை எண்ணங்களை தோன்றச் செய்யும். இப்போ ஒரு விஷத்தை ஊன்றிவிட்டால் தன் அருகிலே மற்றவர்களை வராது, விஷத்தின் உணர்வை தான் நுகர்ந்து வளர்வது போல இந்த வேதனையான உணர்வுகள் நமக்குள் வந்துவிட்டால் அந்த வேதனை உணர்வுகளை நமக்குள் அதிகமாக வளரத் தொடங்கி விடுகின்றது. ஆனால் இதை போன்ற நிலையிலிருந்து மனிதன் மீள வேண்டும் என்பதற்குத்தான் மனித உடலில் விளையும் இத்தகைய வேதனையான உணர்வுகளை நீக்க தெரிந்து கொண்டது ஆறாவது அறிவு. ஆக நாம் கருணக்கிழங்கு மற்ற பொருள் உள்ள விஷத்தை சம அளவுபடுத்தி எப்படி சுவைமிக்கதாக மாற்றுகின்றோமோ இதை போல மனிதனின் வாழ்க்கையில் நாம் கண்ணால் நினைகொண்டு நாம் உயிரால் அதை இயக்கச் செய்து அந்த உணர்வின் அலைகளை நமக்குள் பெருக்கச் செய்து இந்த உணர்வின் எண்ண அலைகளை வெளிப்படுத்தும் போது அந்த உயர்ந்த நிலைகள் நமக்குள் பெறுகின்றது.
இப்போ ஒருவர் மனிதன் வேதனைப்படுகிறார் என்றால் கண்ணால் வேதனைப்பட்ட மனிதனை பார்க்கப்படும் போது நம்ம உயிர் வேதனை உருவாக்கும் அணுவாக விளைகின்றது. அந்த வேதனை உருவாக்கும் இந்த அணு நம் உடலுக்கு பட்ட பின் அதனுடைய மனம் நம் உடலுக்கு பட்ட பின் உடலிடையே வேதனை உருவாகின்றது. அதே சமயத்தில் நம் உடலின் ஆன்மாவில் வேதனை உருவாக்கும் அந்த அணுவாக தான் நிலைத்து விடுகின்றது. இதை போன்ற நிலைகளை நாம் மாற்றுதல் வேண்டும். இதை போன்றுதான் நாம் இந்த வேதனைகளை அகற்றிய அருள் மகிழ்ச்சியின் உணர்வை அதை நாம் கவருதல் வேண்டும். அவ்வாறு நமக்குள் கவர்ந்து வேதனை நீக்கும் உணர்வினை நாம் சுவாசித்தால் ஓம் நமச்சிவாய நம் உடலாக மாற்றுகின்றது. ஆக இதை எதை கொண்டு உருவாக்குவது? இந்த வேதனையை நீக்கத் தெரிந்த ஆறாவது அறிவு பல கோடி சரீரங்களிலிருந்து கடும் வேதனைகளை நீக்கத் தெரிந்த இந்த ஆறாவது அறிவின் துணை கொண்டு அந்த மகிழ்ச்சியின் அருசக்தி கொண்டு நாம் எண்ணுமானால் மூசிக வாகனா அந்த அருள் மகிழ்ச்சியின் உணர்வை நாம் சுவாசித்த பின் இந்த உடலுக்குள் சென்று அதை உணர்வை நமக்குள் வாகனமாக அமைகின்றது. அதன் செயலாக்கங்களாக மாற்றுகின்றது. வேதனைகளை நீக்கக்கூடிய அந்த செயலாக உருவாகின்றது. ஆகவே அதை நாம் சுவாசித்தால் நமக்குள் தீமைகளை அகற்றும் நிலையில் கொண்டு அவையே கணங்களுக்கு அதிபதியாகி இன்று அந்த சப்தரிஷி மண்டலவுடன் இணைக்கச் செய்து என்றும் பேரின்ப பெருவாழ்வை வாழும் நிலையை உருவாக்குகின்றது நமது உயிர். ஆகவே இந்த மனிதனின் ஆறாவது அறிவைத்தான் இன்று பிரம்மாவை சிறைபிடித்தார் முருகன். நாம் பல பொருள்கள் ஒன்றுடன் ஒன்று இணைக்கப்படும் போது புது புது உருக்களை மாற்றுகின்றது. அதே சமயத்தில் மனிதன் இந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு நாம் இதையெல்லாம் வென்ற அருள் மகிழ்ச்சியின் உணர்வை நமக்குள் நுகர்ந்து இந்த உணர்வினை நமக்குள் நம் உயிருடன் இணைக்கச் செய்யும் போது அந்த உணர்வை ஓ என்று பிரபலமாகி அந்த அணுவின் தன்மை வலுப்பெறப்படும் போது நமக்குள் வரும் நஞ்சினை அது ஒவ்வொரு நிமிடத்திலும் ஒடுக்கி தனக்குள் அது மகிழ்ச்சி பெறும் செயல்களை செய்கின்றது.